ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட இணைப்பாளர் பிரதமர் இடையிலான சந்திப்பு. ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர வதிவிட இணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்சே மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு இடையிலான கலந்துரையாடல் அலரி மாளிகையில் இடம்பெற்றது. இலங்கையின் அபிவிருத்தி முன்னெடுப்புகளில் முக்கியமான பிரிவுகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் இலங்கைக்கு இடையில் உள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர வதிவிட இணைப்பாளர் இலங்கையின் சுதந்திர தினம் தொடர்பாக தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் இந்நாட்டின் அரசாங்கம் முன்னெடுக்கும் வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கும் பாராட்டு தெரிவித்தார். அத்துடன் கல்வி, சுகாதாரம், விவசாயம், காலநிலை மாற்றம், சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் பாலின சமத்துவமின்மை உட்பட 9 பிரதான பிரிவுகள் தொடர்பில் இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டதுடன் தற்போதைய மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள் தொடர்பாக ஒன்றிணைந்து பதில் தேடுவது தொடர்பாகவும் இரு தரப்பிலும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. ஜனநாயக ஆட்சியை உறுதிப்படுத்தும் போது அரசியல் பலத்தை பலப்படுத்தும் நடவடிக்கைகளில் குறிப்பிட்ட வேட்பாளர்களாக மட்டுமல்லாமல் வாக்காளராக செயல்படும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தையும் அரசியலில் அதிகரிக்கும் தேவை தொடர்பாகவும் இரு தரப்பினரும் கவனம் செலுத்தினர். இந்த கலந்துரையாடலில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுத்தந்திரி உட்பட இரு தரப்பிலிருந்தும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.